ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி சார் நடிப்பில் வெளியான தலைவன் தலைவி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது நாளில் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு முதல் நாள் வசூலுக்கே டப் கொடுக்கும் அளவுக்கு பதினோராவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் திரைப்படம் ஒரு தரமான வசூல் வேட்டை வந்து ஆடிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் பத்தாவது நாளில் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், பத்து நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவகார்த்திகேயனை பிடிக்குமா அல்லது விஜய் சேதுபதியை பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக பத்தாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மட்டுமே தலைவன் தலைவி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது பத்து நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் இந்த நிலையில தற்பொழுது பத்தாவது நாளில் மட்டும் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. பத்து நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் நாற்பத்தி ஒன்பது கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. ஓவர்சீஸில் பத்து நாள் முடிவில் பத்து கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. கர்நாடகாவில் இரண்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. கேரளாவில் எழுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் எழுபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. இதன் மூலம் உலகம் முழுவதும் பத்து நாள் முடிவில் தலைவன் தலைவி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது. யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு தலைவன் தலைவி திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்திருக்குது. ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக இந்த ஒரு திரைப்படம் அமைஞ்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்து தலைவன் தலைவி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ படம் பார்த்தவங்க உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.